சக்தி பிரதர். உள்ளங்கை தேனே கள்வன் நான் தானே, கள்வனை கொள்ளை கொண்ட கள்ளி நீதானே. மீண்டும் முரட்டு கைகள் பட்டு மொட்டுக்கள் பூப்பதில்லை. புட்டத்தை கட்டிக்கோ, கெட்டியாக ஒட்டிக்கோ, வட்ட வட்ட பொட்டுக்காரி. ஒத்துழைக்க ஒத்துக்கோ, பத்த வச்ச பத்திக்கோ, வாய் வெடிச்ச மொட்டுக்காரி. தொட வேண்டும் உச்சத்தை, உச்சத்தை, அதிகாலை சேலை சொல்லுமடி மிச்சத்தை. கண்ணே என் முன்னே கடலும் துள்ளாது, பின்னே நான் தூண்டி போட்டால் விண்மீனும் தப்பாது. உள்ளங்கை தேனே கள்வன் நான் தானே, கள்வனை கொள்ளை கொண்ட கண்ணே நீதானே. என்னாச்சு, கமெண்டே காணோம். சுஜாக்கா, நான் இனிதான் சாப்பிடணும் அக்கா, நீங்க சாப்பிட்டாச்சா கேக்குறாங்க உதய். ஆ, சுஜா சாப்பிட்டா, தோசை சாப்பிட்டா, என்கிட்ட சொன்னா. ஆக்சுவலி இன்னைக்கு தான் மேடம் சீக்கிரம் சாப்பிட்ருக்காங்க. எல்லாரும் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா சாப்பிடுங்க. என்ன விஷயம்னா, நம்ம உடம்பு வந்து, நம்ம உடம்பு, நம்மளோட செல்ஸ்கள் வந்து, செல்லா இருக்கட்டும், ஸ்டமக்கா இருக்கட்டும், எல்லாமே, எல்லா செல்ஸ்னா ஸ்டமக்லேயும் செல்ஸ் இருக்கும். அது வந்து தன்னைத்தானே சரிப்படுத்திக்கக்கூடிய தன்மை இருக்கு நம்மளோட பாடியில இருக்க எல்லா ஆர்கன்ஸ்க்கும். ஆனா நம்ம அது என்ன செய்வோம், நம்ம அதுங்களை வேலை செய்ய விட மாட்டோம். சாப்பாடை போட்டு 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 செரிக்கிற வேலையை மட்டும் நீ செஞ்சா போதுன்ற மாதிரி நம்ம பண்ணிடுறோம். ஸோ நம்ம 7 மணிக்கே சாப்பிட்றதுனால என்ன ஆகும்னா, நமக்கு 10 மணிக்குள்ள டைஜஸ்ட் ஆயிடும். ஆனா அதோட எனர்ஜி இருக்கும், நமக்கு பசிக்காது. நம்ம அதை ட்ரை பண்றது இல்லை. என்னன்னா, அந்த காலத்துலலாம் வந்து சன் இருக்கும் போதே சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. வெளிச்சம் போயிடுச்சுன்னா சாப்பிட மாட்டாங்க அந்த காலத்துல. இருட்டுல பூச்சி வந்து விழுந்துரும், அந்த பயம் இருந்தது. ஏதாவது சாப்பாட்டுல பட்டுரும், நமக்கு தெரியாது அப்படின்னு ஒரு பயம் இருந்தது. ஸோ அதனாலதான் சொல்லுவாங்க, ஒரு பயமுறுத்துறதுக்காக சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, பேய் சாப்பிடும், நம்ம வந்து இருட்டுல சாப்பிட்டா நம்ம கூட வந்து பேய் உட்காந்து சாப்பிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதை கிளறி விட்டு சொல்லியிருப்பாங்க பயமுறுத்துறதுக்காக. அது என்ன விஷயம்னா, இருட்டுல சாப்பிட்டாக்கா ஏதாவது பூச்சி வந்து விழுந்தாலும் நமக்கு தெரியாது, அதுக்காக அப்படி சொல்லிடுவாங்க. கரண்ட் போயிடுச்சுன்னா பாருங்க சொல்லுவாங்க, ஏ இருட்டுல சாப்பிடக்கூடாது அப்படி சொல்லுவாங்க. <laughs> ஸோ சீக்கிரமா சாப்பிட்றதுனால என்ன யூசஸ் இருக்குன்னா, உடம்பு வந்து நம்மள தன்னைத்தானே நம்ம உடம்புல இருக்க பிரச்சனைகளை சரி பண்ணிக்கக்கூடிய தன்மை உடம்புக்கு இருக்கு. அது வந்து நம்ம என்கரேஜ் பண்றது இல்லை. அது வந்து நைட்ல தான் அது மோஸ்ட்லி அது வேலை செய்யும். நம்ம தூங்கும் போது தான் நம்மளோட செத்த அணுக்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வெளியே தள்ளிட்டு அது வந்து ப்ராசஸ் பண்ணும். ஸோ சீக்கிரம் சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப நல்லது. சுகர்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு கம்மி அது மாதிரி சாப்பிடும்போது. அது ஜனங்களுக்கு புரிய மாட்டேங்குது. Hey Tom, what are you doing? Come. <laughs> என்னடி தங்கம் பண்ற? சாப்பிட்டியா இல்லையா நீ? ஃபுட்டு ஊற வச்சிருக்க, போய் சாப்பிடு போ. சாப்பிட்டுச்சாடா? இன்னும் யாரையுமே காணோம். நான் மட்டும் பைத்தியம் மாதிரி பேசிட்டு உட்காந்துருக்கேன் தனியா. என்ன டார்லிங்? அன்னடி தங்கம், அன்னடி செல்லம். வரேன் வரா, உனக்கு ஒரு கிஸ் தரட்டா? என்ன பண்றீங்க? பாப்பா என்ன பண்றீங்க? அவன் கூப்பிட்டா போவாத, சரியா? கடிச்சு வச்சிருவான். சரியா டாம்? டாம் செல்லம், பட்டு செல்லம், பட்டு செல்லம். சரி எங்க, சரி எங்கம்மா? பாவம் போல உட்காந்துருக்கு. என்ன ஒரே முடியா இருக்கு பேக் ஃபுல்லா? யாரோட முடி இது? உன் முடியா ஜெரி முடியா? ஹாய் சொல்லிடலாம்.